अफजल पीछे तो ऑफ करो। கிதாபு ஸலாத், தொழுகையுடைய பாடம். அதனை தொடர்ந்து அது சம்பந்தமான ஹதீஸ்கள் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கடைசியாக நாம் தொழுகையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள், தொழுகையில் செய்யக்கூடாத சில செயல்கள், இது சம்பந்தமான ஹதீஸ்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ர் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தார்களுக்கு பற்றி குடும்ப சண்டை, குடும்ப பிரச்சனைகள், அந்த குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக வேண்டி லியுஸ்லிஹ பைனஹும், அவருடைய குடும்பங்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அப்ப ஃபஹானத்தி ஸலா, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு, தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு. ஃபஜா அல் முஅத்தின் இலா அபூபக்கர், அபூபக்கர்ட்ட முஅத்தின் என்ன பண்றாரு, பாங்கு சொல்லக்கூடியவர் தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொழுகையுடைய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்றாரு. கேட்டுட்டு அத்துசல்லி லின்னாஸ், மக்களுக்கு நீங்க தொழு வைக்கிறீங்களா அபு அபூபக்கர்ட்ட கேட்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஃபஉகிமு, சரி தொழுகையுடைய நேரம் வந்துச்சுன்னா நான் தொழு வைக்கிறேன்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏற்றுக்கிறாங்க, தொழு வைக்கிறாங்க. ஃபஸல்லா அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தொழு தொழு வைக்கிறாங்க. தொழு வச்சுட்டே இருக்கும்போது ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. வன்னாசு ஃபி ஸலாத், மக்கள் தொழுதுட்டு இருக்கிறாங்க. அபூபக்கர் தொழு வைக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில வந்து கலந்துக்கிறாங்க. ஃபதகல்லஸ ஹத்தா வகஃப ஃபி ஸஃப், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே மக்கள் சஃப்புகளை விலக்கி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஃப்புக்கு வந்துடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே இடம் கொடுக்கப்படுகிறது, இடம் விரிவாகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஃப்புக்கு வந்துடுறாங்க. வகஃப ஃபி ஸஃப், ஃபி ஸஃப், முதல் சஃப்புக்கு வந்தோடனே ஃபஸஃபகன் நாசு, மக்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. இப்படி கையை தட்டுறாங்க, தொடைகளை தட்டுறது, இப்படி இப்படி கை கை தட்டக்கூடிய நிலையே. வகான அபூபக்கர் லா யல்தஃபிதுஹு ஃபி ஸலாத், தொழுகையில ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அபூபக்கர் திரும்பிலாம் பார்க்க மாட்டாங்க. மக்கள் கை தட்டுவதையும் அவர் இது பண்ணிக்கல. ஃபலம்மா அக்ஸர நாசு அத்தஸ்ஃபீக், மக்கள் ரொம்ப வேகமா தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே எல்லாருமே வேகமா தட்ட ஆரம்பிச்சோன்னே ரேசா ஓரமாக பார்த்தாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏன்னா என்னன்னு தெரியணும்ல, என்னன்னு தெரியணும்ல, எல்லாமே கை தட்டுறாங்க, என்னன்னு தெரியணும்ல. பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததை ஃபஅஷார இலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்கித் மக்கானக், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை இப்படி காமிச்சிட்டாங்க. ஏன்னா அபூபக்கர் பின்னால் வர்றது தெரிஞ்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅம்கித் மக்கானக், உங்க இடத்துலயே இருங்கன்னு சொல்லி சைக்கிணையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அபூபக்கருக்கு சொல்றாங்க. ஃபரஃபஅ அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவங்களும் கையை உயர்த்தி ரசூலுல்லாஹ் சொல்றதை ஏத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, ஃபஹமிதல்லாஹ் மா அமரஹு பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் தாலிக சும்ம இஸ்தஅഖர, அதை தாண்டியும் அபூபக்கர் பின்னாடி வந்துட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாங்கிறாங்க, அவங்களும் கையை ஏற்று ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகும் என்ன பண்றாங்க, தன்னுடைய இமாமத்தில் நிற்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து பின்னோக்கி வர்றாங்க. பின்னோக்கி வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னோக்கி நின்று அந்த தொழுகையை நிறைவு செய்யப்படுகிறது. ஃபலம்மா இன்சரஃப, சலாம் கொடுத்து தொழுகை முடிந்தவுடன் யா அபா பக்கர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா மனஅக அன் தஸ்புத இதா மா அமர்து, நான் உங்களுக்கு ஒரு கட்டளையிட்டால் அதில் நிலைத்திருக்காமல், நான் ஒன்றை உங்களுக்கு கட்டளையிட்டால் அதை நிலைத்திருக்காமல் உங்களை தடுத்தது எது என்று கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லை, கட்டுப்படணும் இல்லை அப்படின்னு அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்றை உங்களுக்கு சொன்னோன்னே அதை நிலைத்திருக்காமல் உங்களை தடுத்தது எது? ஃபகால அபூபக்கர் ஸல்லல்லாஹு ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, மா கான இப்னு அபூ குஹாஃபா ஐ யுஸல்லிய பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அபூ குஹாஃபாவுடைய மகனான அபூபக்கர் அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு பின்னாடி தான் இருக்கணும் யார் சொல்லலாம், அல்லாஹ்வுடைய திருத்தூதருக்கு முன்னாடி இருக்கக்கூடாது யார் சொல்லலாம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர்னா அதுக்கு பின்னாடி அபூ குஹாஃபாவுடைய மகன் பின்னாடி தான் இருக்கணும், ரசூலுல்லாஹ் முன்னாடி இருக்கணும் யார் சொல்லலாம் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது செய்தி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாலி ரஅய்துக்கும் அக்ஸர்தும் அத்தஸ்ஃபீக மன் ரஆ மாலி ரஅய்துக்கும் அக்தரு அத்தஸ்ஃபீக, என்னை பார்த்த உடனே ரொம்ப கையை தட்டுனீங்களே எல்லாருமே அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து, ஒன்று அபூபக்கர் பார்த்து கேட்டான், நான் நிற்க சொன்னோன்னா ஏன் நிற்கல, ஏன் வந்தீங்கன்னு. அது முடிஞ்சு போச்சு. ஏன் என்னை பார்த்த உடனே ஏன் கை தட்டினீர்கள், ஏன் சத்தம் விட்டு கை தட்டினீங்க என்று கேட்டான். யார சொல்லுதான் நீங்க வந்திருக்கீங்க, எங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபி ஸலாத்தி ஃபல் யுஸப்பிஹ் ஃபஇன்னஹு இதா சப்பஹ இல்தஃபத இலைஹி. நீங்க என்ன பண்ணுங்க, கை தட்டாதீங்க. இப்படி ஒரு நிர்பந்தமான நிலை ஏற்படும் என்றால் நீங்க தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள். என்ன பண்ணணும்? சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள் என்று சொன்னாங்க. வ இன்னம தஸ்ஃபீகு லின்னிசா, இந்த கை தட்டுவது என்பது தொடையில் தட்டி மேல உடம்புல பண்ணி இப்படி தட்டுவது என்பதெல்லாம் யாருக்குள்ளது? லின்னிசாயி, பெண்களுக்குரியது. அது பெண்கள் தொழுகிறாங்க, அவங்க சப்தமிட முடியாது, ஆண்களுக்கு முன்னாடி சப்தத்தை உயர்த்தக்கூடாது. அதனால அவர்கள் அப்படி என்ன பண்ணிக்கலாம், தட்டி கொள்ளலாம். ஆண்கள் என்ன பண்ணணும்? இப்படி கை தட்டக்கூடாது. என்ன பண்ணணும்? சுப்ஹானல்லாஹ்னு சொல்லணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உண்டான விளக்கத்தையும் அந்த இந்த நிலையில சொல்றாங்க. நாமும் நாம் தொழுகக்கூடிய சமயத்தில் இமாம் மறதி ஏற்படலாம், ரெண்டாவது ரக்காத்துல உட்காராம மூணாவது ரக்காத்துக்கு எஞ்சிடலாம், அல்லது மூணாவது ரக்காத்துல நாலாவது ரக்காத்து நினைச்சு உட்கார்ந்துடலாம், அல்லது நாலாவது ரக்காத்து அத்தஹியாத்துல உட்கார்ந்து அஞ்சாவது ரக்காத்துக்கு எஞ்சிடலாம். அது இமாமுக்கு மறதி ஏற்பட்டிருக்கலாம். நாம் பின்னால் நிற்கக்கூடியவர்கள் நிறைய பேர் அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க. அல்லாஹ் அக்பரும் சொல்லக்கூடாது. என்னதான் சொல்லணும்? சுப்ஹானல்லாஹ் தான் சொல்லணும். ஏன்னா அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிறது இமாம் சொல்லக்கூடிய வார்த்தை. அது ஒரு ஒரு ஸ்டெப்ல இருந்து இன்னொரு ஸ்டெப்புக்கு சொல்லக்கூடிய வார்த்தை யார்? யார் சொல்லக்கூடிய வார்த்தை? இமாம் சொல்லக்கூடிய வார்த்தை. பின்னால் இருக்கக்கூடியவர் அல்லாஹ் அக்பர் எப்ப சொல்லணும் அப்படின்னா, பின்னால் வரையும் சப்தம் போய் சேராமல் இருந்தால் என்ன பண்ணணும்? அந்த சப்தத்தை குரல் உயர்த்தி சொல்லி பின்னால் உள்ளவர்களுக்கும் சப்தத்தை போய் சேர்ப்பதற்கு சொல்லிக் கொள்ளலாம். அப்படிதான் செய்ய வேண்டுமே தவிர, இப்ப தவறுகளும் சில மாற்றங்களும் நடக்கும் என்றால் தொழுகையில் நாம் என்ன பண்ணணும்? சுபஹானல்லாஹ் சொல்லணும். இந்த சுபஹானல்லாஹ் ஒரு தடவை தான் சொல்லணும். கூ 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 கூன்னு சத்தமா சொல்லக்கூடாது. கூ கூ கூன்னு உதாரணத்துக்கு ரெண்டாவது ரக்காத்துல அத்தியாயத்துல உட்காரும், ரெண்டாவது ரக்காத்துல அத்தியாயத்துக்கு உட்காரும்.
இமாம் உட்காரல, சுபஹானல்லாஹ்னு சொல்லணும், அவ்வளவுதான். ஒரு ஆள் சொன்னா போதும், இமாமுக்கு கேட்கிற மாதிரி சொன்னா போதும், எல்லாரும் சொல்லணும் தேவையில்லை. இமாமுக்கு பின்னாடி நிற்க மோதினார் சொல்லணும், இல்லாட்டி அது பக்கத்தில் உள்ளவங்க சொல்லணும். ஒரு ஆள் சத்தமாக சொன்னா போதும், சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி சுபஹானல்லாஹ் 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 அப்படின்னு சொன்னா இமாம் பயந்து போய் அவர் என்ன செய்யணும்னே தெரியாது. அவருக்கு சட்டமும் மறந்து போயிடும், தொழுகையும் மறந்து போயிடும். அவருக்கு புதுசா இருக்கக்கூடியவங்களாக இருந்தா இன்னும் பதறி போயிடுவாங்க. புதுசா தொழுவிக்கிற ஒரு இமாம் வந்தாரு அப்படின்னா எல்லாரும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ்னாங்கன்னா அவர் சலாமை கொடுத்துட்டு ஓடி போயிடுவார். என்ன அப்படி அவன் ஒரு பய நிலையை ஏற்படுத்தக்கூடாது. சுபஹானல்லாஹ் என்ற சப்தமிட்டு சொல்ல வேண்டும். அந்த சப்தத்தை அவர் கேட்டுவிட்டு அவர் என்ன செய்கிறாரோ அதை தான் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும், பின்பற்ற வேண்டும். இமாம் அவர் நாம் எடுத்து தான் கொடுக்க முடியும், நாம் எடுத்து தான் கொடுக்க முடியும். எடுத்துக்கொள்ளக்கூடிய சட்டங்கள் அவருக்கு தெரியும். இப்ப ரெண்டாவது ரக்காத்துல நான் அந்த உதாரணத்தை சொல்றேன். ரெண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்துல உட்காரணும், இமாம் உட்காரல, மூணாவது ரக்காத்துக்கு வச்சுட்டார். நாம் சுபஹானல்லாஹ் சொன்னோம், சுபஹானல்லாஹ் சொன்னோம். அவர் முழுமையாக எந்திரிச்சதுனால அவர் அப்படியே நின்றுட்டா நாமளும் எந்திரிச்சு நின்னோம். அப்படின்னா அத்தஹியாத்து என்னாச்சு அப்படின்னா, அத்தஹியாத்தில் ஓதா உட்காராததை இமாமுக்கு நாம் நினைவுபடுத்தி விட்டோம், நினைவுபடுத்திட்டோம்ல. ஆனால் இமாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூணாவது ரக்காத்துக்கு எந்திரிச்சிட்டாருன்னா மூணாவது ரக்காத்து தொழுக வச்சுட்டு நாலாவது ரக்காத்து தொழுக வச்சுட்டு சலாம் கொடுத்து இரண்டு சஜிதா சஹவு சஜிதா செஞ்சு திரும்பவும் சலாம் கொடுத்து தொழுகை முடிக்கணும். ஆனால் சில சமயங்கள்ல எல்லாரும் காட்டுக்கு கத்த போ போட ஆரம்பிச்சோன்னே அவங்க கண்டினியூவா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, நீ எந்திரிச்சு இமாம் கூட உட்காரக்கூடிய சூழ்நிலை அப்படி நிர்பந்தப்படுத்தக்கூடாது. இமாம் இமாமை நிர்பந்தப்படுத்தக்கூடாது. அவருக்கு சட்டம் தெரியும். இந்த ரெண்டாவது அத்தஹியாத்தை, வாஜிபான அத்தஹியாத்தை விட்டு விட்டால் சஹவு செய்து செய்தால் தொழுகை நிறைவேறும். ஆனா இவர் உட்கார்ந்துட்டார், இவர் எந்திக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை போட்டு அவ என்ன அப்படி இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு, உட்காரதான் செய்வாரு. அவர் தவறு செய்வதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. நாம் காரணமாக என்ன, பாதி பேர் உட்கார்ந்து பாதி பேர் எந்திரிச்சு உட்கார்ந்து இப்படி தொழுகையில் அப்படியே ஏற்றத்தாழ்வுகளும் நமக்கு மத்தியில் தவறுகள். ஏன்னா இந்த சட்டம் தெரிந்தால் இந்த குழப்பங்கள் ஏற்படாது.
இந்த சட்டம் தெரிந்தால் இந்த குழப்பங்கள் ஏற்படாது. சட்டம் தெரியாததுனால ஆளுக்கு ஆளு கையில எடுத்ததுனால, ஆளுக்கு ஆளு சட்டங்களை கையில் எடுத்ததுனால இப்படி இந்த குழப்பங்கள் எல்லாம் இங்க உள்ளவங்க தொழுகிறவங்க நாலேஜ் உள்ளவங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது இது இதை பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும். ஆளுக்கு ஆளு கால் கூச்சல் பட்டு சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் அக்பர்லாம் சொன்னாங்கன்னா நாலேஜ் இல்லாதவங்க அப்படின்னு விளங்கிக் கொள்ள முடியும். நாலேஜ் இல்லாதவங்க. அதனால யாரையும் தரக்குறைவாகவோ தரம் தாழ்த்தியோ சொல்லலை. நாம் என்ன பண்ணணும், தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். நான் சொல்ல வர்றது, இஸ்லாம் தொழுகிறோம், தொழுகையில எது வாஜிபு, வாஜிபை விட்டால் தொழுகை கூடுமா அப்படின்னா சஹு செய்து செய்து கொண்டால் வாஜிபு கூடிக்கும். உதாரணம், வித்ரு தொழுகிறார், ரமதான்ல ஜமாத்தா நடக்குது, வித்ரு என்ன பண்ணல, குனூத்துக்கு கையை கட்டல, ருக்கு போயிட்டார், சஹு சஜிதா செய்து கொண்டால் போதும், சஹு சஜிதா செய்து கொண்டால் போதும். அப்ப அது அதே போல பெருநா தொழுகை நடக்குது, மூணு மூணு தக்பீர், ஆறு தக்பீர், ஒரு தக்பீரை விட்டுட்டாரு, இல்லை ரெண்டு தக்பீரை விட்டுட்டாரு, ஒரு தக்பீர்ல ருக்குக்கு போயிட்டாரு, தொழுகை கூடிக்கொள்ளும். அதிகப்படியான தக்பீர் தான் அது. தக்பீர் என்பது அதிகப்படியான தக்பீர் தான், அது வாஜிபோ ஃபர்தோ அல்ல. அதில் விட்டுட்டா தொழுகை கூடிக்கொள்ளும். அப்பையும் பெருநாள் எல்லாம் கத்திட்டா என்ன ஆகும் எல்லாரும். அதனால் நாம் ஒவ்வொரு சட்டங்களையும் விளங்கி கொள்ள வேண்டும், விளங்கி அதன்படி நடக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல்.